பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர், ஒரே நிமிஷம், இன்னும் ஒன் மோர் போறேன். பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் பொருளாளரும் மூத்த அரசியல் தலைவருமான திரு SR. SHEKHAR அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மதுரை 2 மாதத்துல இரண்டாவது தடவையாக பயணத்துக்கு வந்த உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்? உயர்மட்ட மைய குழுல என்ன மாதிரியான அட்வைஸ் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பிஜேபி காரியகர்த்தாஸ்க்கு?
கார்த்தியும் ஸ்ரீகுருவும் எப்படியாவது மையக்குழுவுல என்னெல்லாம் நடந்துங்கிற ரகசியத்தெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிற முழு முயற்சியில் இருக்கீங்கன்னு மட்டும் தெரியுது. ஆனா பாஜக ஒன்றும் ரகசியமான கட்சி இல்லை. போர் தந்திரங்களை பாசறைன்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள உட்காந்து டிஸ்கஸ் பண்றது. அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம், வெளியில ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இங்க ஆபரேஷன் கருப்பு சிகப்பு அகற்றம் வந்து உள்ளுக்குள்ள பேசின ரகசிய விஷயங்கள் வெளியே மினிட் டு மினிட் தெரியாம இருந்தாலும் மொத்தத்தை நான் தெரிய வேண்டியதை சொல்றேன். அமித்ஷா அவர்கள் to the point, point blank கேள்வி கேட்டாரு. தமிழ்நாட்டின் இன்றைய அரசு சூழ்நிலை என்னங்கிறது கேட்டாரு. எல்லாரும் சொன்னாங்க. அவர் ஒரே ஒரு அட்வைஸ் மட்டும் நமக்கு சொன்னாரு. அதிமுகவுடைய கூட்டணியில நாம் அதை வலுப்படுத்துவதற்கு கீழே அவர்களோடு சேர்ந்து இணைந்து வேலை செய்வதற்கான வேலைகளை செய்யுங்க. திமுகவுடைய ஊழல் விவகாரங்கள்ல மத்திய அரசு என்ன செய்யணுமோ அதை செய்து, ஆனால் மாநில பாஜகங்கிற முறையில நீங்கள் வந்து இதில் அதிகமாக இன்வால்வ் ஆகி சட்டபூர்வமாக இன்வால்வ் ஆகி செய்தால்தான் அதை இன்னும் அதிகமாக பிஜேபி மக்களுக்கு கொண்டு செல்ல முடியும்னு சொன்னார். 2026 தமிழ்நாட்டில் அது அவரு இரு ஷா அவர்களுடைய வாயிலிருந்து அவ்வளோ ஈஸியாக வார்த்தைகள் வராது. அவருமே சொல்லும்போது சொன்னார், நான் வந்து அரசியல் பேசலை, 2026 தமிழ்நாட்டில் பிஜேபி என்டிஏனுடைய ஆட்சி, என்டிஏனுடைய ஆட்சி அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். அதோடு சேர்ந்து மேற்கு வங்கத்திலும் என்டிஏனுடைய ஆட்சின்னு சொன்னார். நான் வந்து எல்லாருக்கும் தெரிந்த எல்லாரும் ஆசைப்படுகின்ற ஒரு விஷயத்தையும் அவரும் சேர்த்து சொன்னார். 2026 திமுகவுடைய தோல்விக்கு பிறகு 6 மாதம் கூட அந்த கட்சி இணைந்திருக்காது. அதான் அதுக்கு சென்ட்ரல் பலமே கிடையாது. அதனால அது தனித்தனியாக பிரிந்து போகுங்கிற வார்த்தையும் சேர்த்து சொன்னார். இது எல்லாரும் எதிர்பார்க்கறது, எல்லாரும் நினைக்கிறது தான். இருந்தாலும் அவர் வாயிலிருந்து வந்தது இன்னும் அதிகமான சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் தந்தது.
நான் இன்னும் நிறையா தடவை வருவேன், நான் சொல்லக்கூடிய அஜெண்டாவஸ் எல்லாம் கொடுக்கக்கூடிய குறிப்புகள் எல்லாம் செயல்படுத்துங்கன்னு சொன்னார். செயல்படுத்துவதற்கு நிறைய குறிப்புகள் இருக்கு. அத்தனையுமே பாஜகவுடைய மாநில நிர்வாக கமிட்டி, மண்டல் மாவட்ட நிர்வாக கமிட்டி, பூத் கமிட்டி வருகிற நாட்களில் வேகமாக செய்யும். அதே மாதிரி மதுரையில் நடந்த கட்சியினுடைய மண்டல் நிர்வாகிகளுக்கு மேற்பட்ட கூட்டத்தில் கூட இதே விஷயத்தை தான் அழுத்தி சொன்னார். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய ஆட்சிங்கிறத சொன்னார். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். வந்தவங்கெல்லாம் உற்சாகத்தோடு இருந்ததை பார்த்து. அதனால் அவருடைய வார்த்தையிலேருந்து ரொம்ப வலுவான வெகுவான, தமிழ்நாட்டில் இந்தி பிடிக்காது எவ்வளோ பெரிய தவறுன்னு நம்ம தான் தெரிஞ்சிச்சு. யார் யாரெல்லாம் பெரிய இப்படிப்பட்ட பேச்சாளர், அப்படிப்பட்ட பேச்சாளர், வீரன் சூரன் இந்திரன் தந்திரன்லாம் சொன்னதை விட சூப்பராக பேசினார். மோஸ்ட் அன்பார்ச்சுனேட் அவர் ஹிந்தி தெரியாதனால புரியல. அவ்வளோ அழகான எதுகை
இல்ல, இப்ப நானும் அதுதான் நீங்க சொல்ற மாதிரி இங்க விவாதங்கள் வந்து எல்லாமே பார்த்தோம்னா அரசியல் ரீதியா இருக்கு. பட் அவர் வைத்த அந்த கரப்ஷன் குற்றச்சாட்டுகள் நுண்ணியமா வச்சிருக்காரு. இங்க மணல் விலை ஏறி போச்சு, ஒரு ஏழைக்கு வீடு கட்ட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த கரப்ஷன் நீங்க சொல்ற மாதிரி டாஸ்மாக்ல 39,000 கோடி கரப்ஷன் நடந்திருக்கு, டெல்லியில என்ன நடக்குமோ அதே இது இங்க நடக்கும் அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நுண்ணியமான இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ, அதாவது ஊழல்ல ஆரம்பிச்சு ஐடியாலஜி வரைக்கும் ஒவ்வொன்னா வந்து பாயிண்ட் பை பாயிண்டா சொல்லியிருக்காரு. அப்படிங்கிறப்ப மத்திய அரசு தரப்புல இருந்து வேற ஏதாவது நடவடிக்கை, ஏன்னா டெல்லியை மேற்கோள் காட்டுறதுனால கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க.
நம்ம வந்து அந்த விஷயங்களுக்கு சென்சேஷனல் ஜேர்னலிசம், சும்மா வேலை வெட்டி இல்லாத விவாத மேடைகள் இதெல்லாம் பேசலாம். ஸ்ரீகுரு வந்து ஒரு பொறுப்புள்ள யூடியூபுங்கிறதுனால நான் அதை சொல்லுவதற்கு இன்னும் விருப்பப்படலை. உப்பு தின்னவும் தண்ணி குடிச்சே ஆகணும். அந்த வகையில் கரப்ஷனில் இருக்கிறவங்கள பிஜேபி அரசாங்கம் என்றைக்குமே விட்டதில்லை. கெஜ்ரிவால் வந்து ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள். தமிழ்நாட்டில் ஏன் விடலை அப்படிங்கிறதுக்கெல்லாம் சட்டம் வந்து கடமை செய்கிறப்ப திடீர்னு 5 மாதத்துலேயே தீர்ப்பு கொடுக்கும், சிலது 5 வருஷம் ஆகும். அதுக்கு காரணம் வேரியஸ் ப்ராசஸ், ஆதாரங்களை திரட்டுதல், இன்வெஸ்டிகேஷன், அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் இவர்கள் வந்து புதைகுழியில் இறக்கப்பட்டு விட்டார்கள், இறங்கி விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அந்த புதைகுழியிலேருந்து எழுந்திருக்க முடியாது. கணுக்கால் அளவுலேருந்து இப்போ முட்டி அளவுக்கு போயிட்டாங்க, முழுவதும் நிச்சயம். அதனால நேரம் அதற்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். அதை தவிர இவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கள், நீங்க சொன்னீங்க மணல் ஏற்படு, அதுதான் அது ரொம்ப குறிப்பா சொன்னார். இந்த நாட்டின், தமிழ்நாட்டின் பொத்தாம் பொதுவாக எங்க இடி டிபார்ட்மெண்ட் வந்து 1000 கோடி, 2000 கோடி, 5000 கோடி சாராய ஊழல்னு நாம சொல்லக்கூடாது. ஏனென்றால் அந்த ஊழல் எங்கேருந்து வந்துச்சு? சாலை போடுகிறோம், சாலை போடுறதுல மண்ணு சரியா போடலன்னு சொன்னா நம்மளுடைய காசு, நம்ம காசை யாரோ ஒருத்தன் சாப்பிட்றான், அந்த ஊழலை அனுமதிக்கலாமா? ரேஷன் கடையில மத்திய அரசு வந்து புத்தம் புதிய அரிசி நல்ல அரிசியை வாங்கி கொடுக்குது. ஆனா அரிசியை மாற்றி இவங்க வந்து வேற கிருத்தமங்கள் பண்றாங்க. உங்களுடைய காசை இவர்கள் சாப்பிடலாமா? இந்த எண்ணத்தை நீங்க அவர்கள்ட்ட மக்கள்கிட்ட கொண்டு சென்றாலே தவிர, 1000 ரூபாய் கொடுக்குறேன்னாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க? கல்வி கடனை ரத்து செய்வேன்னு சொன்னாங்க, ஏன் செய்யல? இவ்வளவு ரூபாய் நீ அடிக்கிறியே, அந்த பணத்துல கொஞ்சம் செஞ்சா என்ன, அதை ஏன் செய்யல? இந்த மாதிரி மக்களுக்கு கொண்டு சொல்லணும்னு சொன்னார். அதனால நாம ஒரு பக்கம் சட்டபூர்வமாக அந்த நடவடிக்கை இருந்தால் கூட, இன்னொரு பக்கம் ஊழல் என்பது வெறும் சித்தாந்தம். இவர் சொன்னார் சித்தாந்தம்னார் ஆராசா, அதுல தெரிஞ்சு அவங்க ஊழல் சித்தாந்தத்தில் ஊறி தெளித்தவர்கள் பச்சையாக பட்டவர்த்தனமாக ஒத்துக்கொண்டார்கள். அது நல்லது, மக்களுக்கு அது இனிமேலாவது புத்தி வருதான்னு பார்ப்போம். ஆனா ஊழல் என்பது பொத்தாம் பொதுவாக சொன்னால் சரிப்படாது. ஊழல் என்பது உனக்கு உன்னுடைய காசு, உன்னுடைய வரிப்பணம் திருடப்பட்டிருக்கிறது, உனக்கு வந்து சேர வேண்டிய உரிமை, பெனிஃபிட், கவர்மெண்டுடைய ஸ்கீம்ஸ் வந்து சேரவில்லை. உன் பையில இருந்து காசை நீ எடுத்தா சும்மா இருப்பியா? அதை மாதிரி தான் எடுத்திருக்காங்க. உன் காசு அவன் கையில, அவனை எப்படி தண்டிக்கணுமோ தண்டி. இந்த உணர்வை மக்களிடம் ஏற்படுத்த வேண்டும் என்று மிக அழகாக சொன்னார்கள். அந்த வேலையை கட்சி செய்யும், மேலே இருப்பவர்கள் உள்ளே தள்ளுவது என்பதை அவர்கள் செய்வார்கள்.
இன்னொரு கேள்வி, 26ல நீங்க சொல்ற மாதிரியே மாற்றம் கொண்டு வந்தாலும் அவங்க அப்படியே தான் அந்த கூட்டணியா இன்னும் இன்டாக்டா இருக்காங்க. திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு சலசலப்பும் இல்லை. பட் இங்க என்டிஏ கூட்டணியில நம்ம பார்த்திருப்போம், ஏடிஎம்கேவும் பிஜேபி மட்டும்தான் இருக்கு. இன்னும் தேமுதிக தெரியல, பாமக தெரியல. அப்படிங்கிறப்ப எந்த ஒரு தைரியத்துல இன்னும் திமுகவை எதிர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
சார், தைரியமே இல்லாதவர்கள், கலாச்சாரமே இல்லாதவர்கள், கை சுத்தமே இல்லாதவர்கள், இந்து மதத்தை அவமதிப்பவர்கள், தூசிப்பவர்கள், கேவலப்படுத்துபவர்கள், அவனுக்கே அவ்வளவு தெம்பு இருக்கும்னா நாட்டுப்பற்று உள்ள நமக்கு எப்படி தெம்பு இருக்கும்? உள்கட்சி பூசல் திமுக இல்லையா? நான் சமீபத்துல, நான் சாதாரணமாக சொல்லவில்லை, சமீபத்தில் மிக மிக பெரிய திமுக சீனியர் மோஸ்ட் லீடர் சந்திச்ச ஒரு திருமணத்துல அவர் சொன்னாரு, இந்த முறை திமுக வெல்லாது. ஏன்னு கேட்டேன். சாதாரண தொண்டனுக்கு வந்து தொண்டனையே கிளை செயலாளர்களை இந்த கட்சி மதிக்கவே இல்லை. அமைச்சர்கள் வாரி சுருட்டுகிறார்கள், எம்எல்ஏக்கள் அவர்கள் கூட அதிருப்தியா இருக்கிறேன்னா எனக்கு பங்கு சரியா வந்து சேரல. அதனால கீழே இருக்கிற கிளை செயலாளர்கள் வேலை செய்ய மாட்டான், தொண்டை வேலை செய்ய மாட்டான்னு சொன்னாரு. இது அதிருப்தி நாம சொன்னா யார் நம்ப போறான்? யார் நம்ப போறான்னு சொல்லுங்க. அதனால திமுக அதே மாதிரி உள்கட்சியில பாருங்க, திருமாவளவன் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு ஒரு பெரிய வெடியை போட்டுக்கிட்டு இருக்காரு. பார்கெனிங், எனக்கு இவ்வளவு கூடு இவ்வளவு கூடு அப்படிங்கிறதுக்கு. கம்யூனிஸ்ட் அவங்க என்ன பண்றாங்க? அஜிடேஷன், அஜிடேஷன், என்ன அஜிடேஷன்? அடுத்தாப்புல 25 கோடி கொடுத்து 50 மாத்து இல்லை 100 மாத்து சம்பள உயர்வு கேட்குறாங்க. அப்படியே அதுக்குள்ள உரசல் முட்டல் மோதல் எல்லாம் நடந்துட்டு இருக்கிறப்ப அதை பத்தி பத்திரிகைகளுக்கு கண்ணிலேயே படலை. இப்ப பிஜேபிங்க அதிமுக என்ன மோதல்? ஒண்ணுமே கிடையாது. கீழ்த்தட்டுல அமால்கமேஷன் உருவாக்கிட்டு வரோம், வரப்போறோம், நேச்சுரலா வரப்போகுது. ஒரே ஒரு தேர்தல் தான், இடையில இல்லை. 2016ல திமுக இன்னைக்கு இருக்கிற கூட்டணியில எங்க இருந்தாங்க? வைகோ பேசாத பேச்சா, கம்யூனிஸ்ட் பேசாத பேச்சா, திருமா பேசாத பேச்சா? ஓட்டுக்காக அத்தனை பேர் ஓட்டு சேர்ந்தாங்கல்ல. அப்ப அவங்களுக்கு பேச என்ன யோக்கியதை இருக்கு? எனவே அவர்கள் இன்டாக்டாக இல்லை, போலியாக நடிக்கிறார்கள். உள்காயம் உங்களுக்கு, உள்காயம், உள்காயம் என்னால தெரியல, நமக்கு வெளிக்காயமும் இல்லை. அதனால அவங்க வெறுமனையை பேசுகிறார்கள், அதை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அமித்ஷா அவர்கள் பேசுறப்பயே இந்த கள்ளக்குறிச்சி விஷயம் முதற்கொண்டு அவர் மேற்கோள் காட்டினார். டாஸ்மாக் ஊழல், கள்ளக்குறிச்சி விஷயம், அந்த மணல் கொள்ளை, மணல் விலை ஏற்றம், அதெல்லாம் எல்லாமே சொல்றப்ப இதெல்லாம் பிஜேபி, தமிழக பிஜேபி எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போகுது? ஏன்னா ஒரு சைடு அவங்க வந்து இங்க வந்து தமிழகத்துக்கு வந்து துரோகம் இழைக்கிறது பாஜக தொடர்ந்து அவங்க குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கப்ப இதை எதிர்த்து திமுகவோட ஆன்டி இன்குபன்சியா ஃபெயிலியரை மக்களிடையே கொண்டு போறதுக்கு தமிழக பாஜக என்ன மாதிரியான திட்டம் வச்சிருக்காங்க?
நான் வந்து ஸ்ரீகுருக்கும் கார்த்திக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒண்டர்ஃபுல் கொஸ்டின். அதாவது ஒரு எதிர்கட்சியாக மக்கள் எங்கே புறக்கணிக்கப்பட்டார்கள், எங்கே ஏமாற்றப்பட்டார்கள், அவர்கள் பையில கண்ணை திறந்துட்டு இருக்கிற கையை விட்டு காசு எடுத்து திருடியது எப்போது, ஏன், எங்கே, இது அவர்களுக்கு உணர்த்தாத வரை நம்ம 1000 யோக்கியனா இருந்தாலும் ஜெயிக்க முடியாது. அதை எதிர்கட்சிகள் இப்போது உணர்ந்திருக்கிறது. அந்த வகையில பாஜக அதுவாக இதை எடுத்து செல்வதற்கு திட்டம் தீட்டியாகி விட்டது. இந்த வாரத்திலிருந்தே நம்ம பூத்து லெவல்ல வீடு வீடாக அரசினுடைய கொடுமைகளை எடுத்து செல்ல போறோம். அது மட்டும் இல்ல, மத்திய அரசு எவ்வளவு ரூபாயெல்லாம் உங்களுக்கு கொடுக்குது, அது மாநில அரசு வழியா கொடுக்கறது உங்களுக்கு எவ்வளவு வந்து சேருது, நேரடியாக மத்திய அரசு என்ன செய்திருக்கிறது, இதெல்லாம் அவர்களுக்கு சுட்டி காட்டி ஒரு அவேர்னஸ் உருவாக்க போறோம். எஸ், இதை செய்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும். எவ்வளவு சித்தாந்தங்கள், கொள்கைகள், யோக்கியர்கள், கை சுத்தமானவர்கள், பரிசுத்தமானவர்கள், தேசபக்தர்கள், இதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். தேர்தலை பொறுத்த மட்டும் களத்தில் இருக்க வேண்டும். நீ என்ன செய்தா என்பதை மக்களுக்கு சொல்லி ஆக வேண்டும். ஆளுங்கட்சி எவ்வளவு தவறு செய்தது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இதை முழுமையாக பாஜக உணர்ந்திருக்கிறது. குறிப்பாக அமித்ஷா வந்ததற்கு பிறகு இதுல பெரிய ஆட்டம் ஆடப்போகிறோம்.
என் மண் என் மக்கள் எப்படி போன தடவை ஒரு இதுக்கு தேர்தலுக்கு ஆரம்பிச்சீங்களோ உங்க மாநிலத்துல முன்னாள் மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள், இந்த மாதிரி அது மாதிரி ஏதாவது ஒரு நடைப்பயணமோ இல்ல பெரிய நிகழ்ச்சிகள் ஏதாவது இருக்கா சட்டமன்ற தேர்தலுக்கு?
இது பற்றி மாநில நிர்வாக கமிட்டி கூடி தீர்வு செய்யும். உண்டா இல்லையா என்பது உங்களுக்கு வெகு விரைவில் அறிவிக்கும்.
தமிழக பாஜக புதிய தலைமை தென்றல் எப்படி வீசுது, எப்படியான வேலைகள் போய் கொண்டிருக்கிறது?
தென்றல் இளந்தென்றல் அன்று வீசியது, இப்போது இனிமையான தென்றல் வீசுகிறது. எல்லா தென்றலுமே இதமானதாகத்தான் இருக்கிறது, இனிமையாகத்தான் இருக்கிறது, மனத்தோடு இருக்கிறது, மனம் பரப்ப இருக்கிறது, மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறது. ஆகவே புதிய தலைமை மாற்றத்தை நோக்கி எம்எல்ஏக்கள் யாத்திரையை நடத்தி செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு செல்வதற்காக தயாராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறது.
போன தேர்தல் நம்ம பார்த்திருப்போம், சட்டமன்ற தேர்தல்ல வேல் யாத்திரை அப்படின்னு அப்ப இருந்த மாநில தலைவர் எடுத்தப்ப ஒரு 4 எம்எல்ஏக்கள் பிஜேபி தரப்பு இருந்தாங்க. இப்ப முருகர் மாநாடு மீண்டும் அந்த முருகரை கையெழுத்துனால இது கை கொடுக்குமா பிஜேபிக்கு?
முதல்ல நான் ஸ்ரீகுரு நேயர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒன்று தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மாநாடு தேர்தலுக்காக அல்ல. மாநாடு அவமதிக்கப்பட்ட, கேவலமாக நடத்தப்பட்ட இந்து மக்களுடைய உணர்வுகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிய வைக்க, மதசார்பின்மை என்கிற பெயரில் இந்து மதத்தை மட்டும் தனிமைப்படுத்தி துரோகம் செய்கின்ற திமுக ஆட்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிய வைக்க, திருப்பரங்குன்றம் கோவில்ல சிக்கந்தர் மலைன்னு சொல்லி அங்க ஒரு சிட்டிங் பாராளுமன்ற உறுப்பினர் இந்து மதம், முருக பக்தர்கள் அவர்களுடைய நம்பிக்கையை அவமதிக்கின்ற செய்கையை செய்து அது கண்டிக்கப்படாமல் தண்டிக்கப்படாதது இருந்ததை தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்காக. ஆகவே முருக பக்தர்கள் மாநாடு முழுக்க முழுக்க இந்து மதத்தை ஒன்றிணைக்க, இந்துக்களை ஒன்றிணைக்க, 2 கோடி முருக பக்தர்களை ஒன்று சேர்க்க, ஒற்றுமை உணர்வை உண்டு பண்ண அதற்கான மாநாடு. எனவே இந்த மாநாடின் மூலமாக பலன் வரும், அதற்காக செய்கிறோம் என்பதெல்லாம் இங்கு இல்லை. மதசார்பின் என்கிற பெயர்ல மைனாரிட்டிகளை தாஜா செய்து குளிர்வித்து காலில் விழுந்து மண்டியிட்டு ஓட்டுக்களை பெருக்கின்ற ஓட்டு பொறுக்கிகள் மாதிரி நாங்கள் சிந்தனை செய்யவில்லை, செய்ய மாட்டோம்.
ஆனா இதை வந்து ஒரு மத கலவரம் தூண்டுற மாநாடு, சங்கிகள் மாநாடுன்னு சொல்லிட்டு அமைச்சர் இங்க இருக்கிற அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கிற திருமாவளவன் அவர்களா இருக்கட்டும், ஏன் இதை போய் வடநாட்டில் நடத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவரும் கேட்கிறாங்க.
அவர்களுக்கு இந்த மாநாடு பற்றிய கிளி, பயம், உதறல், கதறல். அதனால சங்கி யார் சார்? சங்கி கோவிலுக்கு போற அத்தனை பேரும் சங்கி. யார் யாரெல்லாம் இதை எதிர்த்து அறிக்கை விட்டாங்க, அவங்க பொண்டாட்டியெல்லாம் கோயிலுக்கு போறாங்கல்ல, புள்ளக்குட்டி கோயிலுக்கு போதில் அவங்களும் சங்கி தான். மதத்தை நம்புகிற, கடவுளை நம்புகிற, கோவிலுக்கு போகின்ற அத்தனை பேரும் சங்கிகள் தான். அதனால சங்கின்னு தனியா ஒரு கேட்டகரி கிடையாது. கடவுள் இல்லைன்னு கடவுள் மறுப்பாளர்கள் இந்து மதத்துல இருக்காங்கல்ல, அவன் தான் சங்கி கிடையாது. பதவிக்காக வந்து தன்மானத்தை அடமானம் வச்சு ஜால்ரா அடிச்சுட்டு கோவிலுக்கு போய் சாமிகிட்ட வர வேண்டிக்கிட்டு அதே சமயத்துல கோவிலுக்கு எதிராக பேசுறான்ல, அவன் சங்கி கிடையாது. மற்ற அத்தனை பேரும் சங்கி தான். அதனால திருமாவளவனுக்கு பதில் சொல்ல உள்ள தாழ்த்தப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதித்துவத்தை தவறாக பயன்படுத்தி கிறிஸ்தவராக மாறி என்னுடைய இந்து தாழ்த்தப்பட்ட சகோதரனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வெகுமதியை, அந்த பதவியை அபகரித்து கொண்டிருக்கின்ற திருமாவளவனுக்கு பதில் சொல்ல வேண்டியதில்லை. கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்றேங்கிற பேர்ல ஆளுகின்ற அறிவாலயத்தினுடைய வீட்டுக்காரங்களுக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டு, அதுக்கு மேல நான் கீழே இறங்கி போக தயாரில்லை, என்னெல்லாம் செய்யறாங்கிறது அந்த சேகர் பாபுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குஜராத்தில் போய் நடத்துற இந்தியா முழுசா நம்ம நாடு. இங்க இருக்கக்கூடிய முருகனுக்கு தான் அங்க வந்து கார்த்திகேயன்னு பேரு. இங்க இருக்கிற முருகன் விநாயகருக்கு தம்பி, அங்க வந்து அங்க இருக்கிற முருகன் விநாயகருக்கு அண்ணன். இந்தியா முழுவதும் முருக பெருமாக்கா. நீ என்ன சொல்றதுக்கு குஜராத்துக்கு போறதுக்கு? குஜராத்ல இருந்து இந்தியாவில இருக்கிற அத்தனை மாநிலத்துல உன்னை அடிச்சு விரட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் உன்னை என்ன பேசுறது? உனக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முருகன் இந்தியாவுக்கும் இந்துக்களுக்கும் பொதுவானவர். நம்புறவன் வாங்க, நம்பாதவன் போங்க. நீ நம்பாதவன் போ. ஓட்டு மத அரசியல் செய்வது நீ, மத அரசியல் செய்வது மாற்று மதத்தவரை ஜாலரா அடிச்சு ஓட்டு வாங்குற ஓட்டு பொறுக்கிகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
காணொலியில இறுதியான கேள்வியா, ஷாவு அப்படிங்கிற பேரை பார்த்து திமுக ஏன் பயப்படணும்? குறிப்பா இப்ப ஏன் பயப்படணும்?
காங்கிரஸ் கட்சி ஆரம்பத்திலிருந்தே 2014 தேர்தலில் 13 வந்து கட்சியோட கூட்டணியிலன்னு கலைஞர் சொல்லி நம்ம அவங்களுடைய டிவி ஒன்று இருக்கு. என்ன டிவி அது?
Sun TV. Sun TV.
Kalaignar TV. Kalaignar TV அதனுடைய மாடியில் உட்காந்து ரெய்டு பண்ணி கூட்டணியை கட்டாயப்படுத்தி வாங்கினாங்களே. அதே மாதிரி ஒவ்வொரு துறையும் இந்த ஈடி கீடி மற்றதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இவ்வளோ அவ்வளோன்னு சொல்லி பயமுறுத்தி கூட்டு சேர்த்தாங்களே. அரசாங்கத்தை பயன்படுத்தி அடுத்தவர்களை பயமுறுத்தி கட்சிகளை கூட்டணியில் சேர்த்த காங்கிரஸ் கட்சி மாதிரி அல்ல பாஜக. அதனால வந்து இந்த கேள்வி என்ன கேட்டீங்க நீங்க?
இப்ப இருக்கிற ஷாவை பார்த்து திமுக ஏன் பயப்படணும்?
Yes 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 yes. Shah வந்து ஃபைல் எடுத்துக்கிட்டு உன்னை பயமுறுத்துற ஆள் இல்லை. ஷா தவறு செய்திருந்தால் அவர் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியவர் என்பதை உறுதி செய்து தண்டனை வாங்கி கொடுப்பவர். அதனால மிரட்டல் அரசியல் இங்க இல்லை. பாகிஸ்தானிலிருந்து அத்தனை டெரரிஸ்ட் கண்ட்ரிஸ் அவங்களெல்லாம் நம்மளை காண்டு மிரண்டுகிட்டு இருக்காங்க. இந்த பிஸ்கோத்து திமுக மிரட்டுறது பெரிய விஷயமா? 11 ஆண்டு கால ஆட்சியில, ஏற்கனவே 10-13 ஆண்டு கால குஜராத் ஆட்சியில அரசாங்கம் என்றால் என்ன, அதிகாரம் என்னவென்றால் என்ன என்ன என்பதையெல்லாம் தெரியாதவரா மோடியும் அமித்ஷாவும்? நூற்றுக்கணக்கான கேஸ் போட்டு உள்நாட்டிலேயே உள்நாட்டு அகதியாக குஜராத்லேயே தூக்கி உத்தரப்பிரதேசத்துக்கு போட்டீங்களே, அது தெரியாத, அந்த கஷ்டங்களை அனுபவிக்காத, அரசினுடைய ஏற்ற இறக்கங்களை தெரியாதவர் அமித்ஷா. ஒரே ஒரு நிமிஷம் மூச்சு விடுற நேரத்துக்குள்ள திமுக காணா போயிருக்கும். அந்த மாதிரி அரசியல் பிஜேபி செய்திருந்தார் அல்ல. தவறு செய்தவர்கள், ஊழல் செய்தவர்கள், மக்களை ஏமாற்றியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் மீது என்ன சட்டம் பாயுமோ, எப்போது பாயுமோ, எப்படி பாயுமோ அதை பாய வைப்பவர். ஆனாலும் கூட திருடினவருக்கு பயம் இருக்கத்தானே செய்யும். திருடினவருக்கு உள்ளங்கலங்கும், மனங்கலங்கும். ஏற்கனவே எக்கச்சக்க கேஸ் இருக்காங்க. என்னதான் காங்கிரஸ்ல ஊழல் செஞ்சு கொஞ்சம் உரமேறி போய் மரத்து போயிருந்தா கூட சுத்தமா இருக்கிற முன்னால் நிற்கும் போது ஊழல்வாதி பயந்து தான் ஆகணும். ஆகவே பயப்படுகிறார்கள், ஆகவே பயப்படுகிறார்கள். ஆனால் எல்லா கேஸுமே வந்து நிறைவடைகின்ற சூழ்நிலையில் இருக்கு இன்வெஸ்டிகேஷன். அதனால் வெகு விரைவிலே தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கும், மக்களுக்கு நியாயம் கிடைக்கும். ஆகவே திமுக பயப்படுகிறது.
தமிழக அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி.